அனைவருக்கும் வணக்கம். இது எனக்கு என்னன்னே தெரியாது. பகவத் ஐயா ஒரு 2 வருஷம் முன்னாடி பார்த்துருக்கேன் யூடியூப்பில். பேசும்போது ஒரே ஃப்ளோவாக இருந்தது, ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறனால ஏன்னா ஒரே போர் அடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை பற்றி எதுவும் கண்டுக்கல, அது மாதிரி போயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க, இப்போ இவரது வந்து வெளி சைடில் கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதுன்னாங்க. சரி, அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் அகத்தை பற்றி இவ்வளோ அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கும், மனசோட வேல்யூ என்ன ஏது, இந்த தாட்டு திங்கிங்லாம் கூட எனக்கு அர்த்தம்லாம் தெரியாது, எதுவும் தெரியாது, அப்படி தான் இருந்தது. அந்த அளவுக்கு தான் இருந்தது. சரி, வெளி செயலில் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. சரி, அது எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்கலாம். பொதுவாக யாருனாலும் இப்போ காஃபி குடிச்சிங்கன்னா காஃபியில் மட்டும் கவனமாக இருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிறது மட்டும் கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக தான் இருக்கும், அது மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வந்தால் டோட்டலாகவே அப்படியே மாறி இந்த ஞானி அடையிறது பாசிபிள் தான். ஐயா சொல்கிற மாதிரி இந்த அரை நிமிஷங்கிற மாதிரி அதில் வழி உண்டுங்கிற மாதிரி தான் இருந்து எனக்கு இந்த 2 நாள் இருந்ததுலையுமே லைவ்ல இருக்க முடிஞ்சு. இப்போ எது கவனிச்சாலும் அதே இடத்துல தான் இருக்க முடியுது. தாட்டோட தொந்தரவோ திங்கிங்கோ அது மாதிரி எங்கேயும் போகலை. மேக்ஸிமம் ஒரு 10 15 ஒரு 2-3 நாளில் வந்திருந்தா பெருசு, அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இங்கே வந்து புதுசாக வந்து பார்த்தோன்னா இந்த ஓசிடி என்னமோ எல்லாம் பேர் சொல்லி சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்னன்னே எனக்கு தெரியாது. எனக்கு இங்கே வந்து தான் பார்த்தா தெரியுது, அவங்களே ஒரு 2 நாளில் க்யூர் ஆகும்போது இது வந்து வேறு லெவலில் கொண்டு போகக்கூடிய வகுப்பு தான் அப்படிங்கிற அளவுக்கு புரிதல் இருந்தது. அதேமாரி அக்காவை சொல்கிற மாதிரியே தான் எங்கள் வீட்லேயும் அதே மாதிரியே தான் பெணாத்திக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அவங்களும் அழுவாங்க, நான் கண்டுக்காம கம்முன்னு அடுத்த வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டு போயிடுவேன். வந்து பார்த்தா உனக்கு இதே தான் உனக்கு வேலை, அழுதா ஒரு மரியாதையே கிடையாதா அப்படிம்பாங்க. புரிய வைக்கவே முடியாது, அப்படி தான் போயிட்டு இருந்தது. அக்காவை பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் புரிதல் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்தது. உங்களோட ஸ்பீச் எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாமே அருமையாக இருந்தது. அக்காவை பார்க்கும்போது எல்லாருமே தன்னை மீறி முன்னோக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லது. நன்றி.